எனக்குள்ள இருக்கிற கார்ட் அப்டேஷன், எனக்குள்ள இருக்கிற அந்த ஜானர்ஸ், இந்த ஜானர் இது பண்ணணும், ஒரு ஸ்பானிஷ் ஜானர், ஒரு ரீகேஜ் ஸ்டைல், இந்த நான் நிறைய வேர்ல்ட்ல இருக்கிற, அதாவது மற்ற தேசங்கள்ல இருக்கிற அந்த மியூசிக் ஸ்டைல் ஆஃப் மியூசிக் நான் கவனிப்பேன். ஏன்னா அங்க அங்க இருந்தெல்லாம் கவனிச்சா இன்ஃப்ளூயன்ஸ் ஆகும், நம்ம புதுசா ஒன்று அதுல இருந்து கிரியேட் பண்ண முடியும்.
நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு வாக்குத்தத்தத்தை நமக்கு பரிசளிக்கிறார். அது என்ன அப்படின்னா, உலகம் கொடுக்கிற பிரகாரமாய் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை, என்னுடைய சமாதானத்தை நான் உங்களுக்கு தருகிறேன் அப்படிங்கிற. அப்ப கிறிஸ்து நமக்கு கொடுக்கிறதெல்லாம் உலகம் கொடுக்கிற பிரகாரமாய் அல்ல, உலகம் கொடுக்கிற பிரகாரமாய் அல்ல. உலகம் கொடுக்கிறது பூரா சிற்றின்பம், ஆண்டவர் கொடுக்கிறதோ பேரின்பமானதாக இருக்கிறது. ஆனா இன்னைக்கு நல்லா கவனிச்சுக்கங்க, இந்த உலகத்தை மிக்ஸ் பண்ணி உலகத்தோடு உலகமாக கலந்து இன்னைக்குள்ள கிறிஸ்தவத்தை நவீனமயமாக்குகிறோம் என்று சிலர் எழும்பி சில விஷயங்களை செய்யறாங்க. அது போதகத்தின் வாயிலாக இருக்கலாம், அல்லது ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் வாயிலாக இருக்கலாம், பாடல்களின் வாயிலாக இருக்கலாம். இப்படி பல பரிமாணங்களிலே உலகத்தை கலந்து மிக்ஸ் பண்றது, அதாவது ஆவிக்குரியத்தையும் உலகத்தையும் மிக்ஸ் பண்றது. பவுல் ஒரு இடத்துல பேசுவாரு, ஆவிக்குரியவன் ஆவிக்குரியவைகளோடு சம்பந்தம் கலக்கிறான். ஒரு ஆவிக்குரிய விஷயத்தை இன்னொரு ஆவிக்குரிய விஷயத்தோடு சம்பந்தம் கலக்கிறான். ஆனா ஆவிக்குரியவன் உலகத்தோடு மிக்ஸ் பண்ணக்கூடாது. இது வந்து ரொம்ப டேஞ்சரான ஒரு விஷயம். என்னைக்குமே நம்ம அந்த உலகத்துல வாழ்ந்தாலும் கூட உலகத்தோடு கூட ஐக்கியப்படாம மிங்கிள் ஆகாம தான் வாழணும். ஏன்னா வேதம் நமக்கு சொல்லுது, நீங்கள் உலகத்தார் அல்ல அப்படிங்குது. இது ஆண்டவர் இயேசுவே சொல்லுவார். கிறிஸ்தவர்களாகிய நம்மை பார்த்து ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், நீங்கள் இந்த உலகத்தார் அல்ல அப்படிங்கிறார். அப்ப நல்லா கவனிங்க, உலகத்தோடு கூட நமக்கு சம்பந்தம் ஏது என்று வேதம் போதிக்குது. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் இந்த உலகத்துக்கும் என்ன இல்ல, சம்பந்தம் இல்லை. உலகம்னா என்ன சொல்றேன், இந்த வாழ்ற இந்த பூமியை பற்றி சொல்லல, இந்த உலகத்தினுடைய பழக்க வழக்கங்கள், சடங்குகள், இந்த உலக வழிபாடுகளுக்கு நாம் அப்பாற்பட்டவர்கள். இந்த உலகத்தின் வழிபாடுகளை கற்றுக்கொள்ளாதிருங்கள் என்றும் வேதம் நமக்கு போதிக்கிறது. ஆனா இன்னைக்கு ஜான் ஜெபராஜே அவர் சுயமாக வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். நான் பாடின பாட்டு, நான் எழுதின பாட்டு அப்படி அதெல்லாம் பாத்தீங்கன்னா கடவுள் எனக்கு கொடுத்த பாட்டு கிடையாது. அது அப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சமா ஆண்டவரை சேர்த்துக்கிறாரு. ஆண்டவருடைய பிரசன்ஸ், அனாயிண்டிங்னு சில விஷயங்கள் வார்த்தைகள்ல ஜாலங்கள் சேர்க்கிறாரே ஒழிய, தெல்ல தெளிவா நான் போட்ட அந்த வீடியோ கிளிப்பை பார்த்திருப்பீங்க. வெளிநாடுகள்ல இருக்கிற எல்லா விஷயத்தையும் அவர் பாக்குறாரு. அதை பார்த்து இவருடைய அறிவிலே சிந்தித்து அதை என்ன செய்யறாரு, அப்படியே ஒரு வேறொரு மாடினேஷன்ல கொண்டு வந்து இன்னைக்குரிய இளம் தலைமுறைகளுக்கு கொடுக்கிறேன், அவங்களுக்கு ஒரு திருப்தியை கொடுக்கணும். இந்த சினிமா பாட்டுல இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல், இந்த சினிமா பாட்டுக்குள்ள இருக்கிற டியூன், அந்த சந்தோஷம் எல்லாம் அப்படியே இயேசுங்கிற வார்த்தையை போட்டு இவங்களுக்கு நான் கொடுத்து அவங்க நான் ஆதாயப்படுத்துறேன் அப்படிங்கிற. இது எப்படி கிறிஸ்தவ ஆதாயமாக இருக்க முடியும்?
ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, எனக்கு சீசனா இருக்கிறவன் தன்னைத்தானே வெறுக்கணுங்கிற, தன்னைத்தானே வெறுக்காதவன் எனக்கு சீசனா இருக்கவே முடியாதுங்கிறார். அப்ப உலகத்துல இருக்கிற இன்பத்தை அப்படியே ஆவிக்குரிய வாழ்க்கையில ஃபீல் பண்ணி தான் இன்னைக்கு இருக்கிற விசுவாசங்களை அப்படியே கொண்டு வர முடியும் கர்த்தருக்குள்ள அப்படிங்கிறது எவ்வளவு ஒரு மாய்மாலத்தனமான வார்த்தைன்னு பாருங்களேன். நல்லா கவனமா இவரே வா சொல்லிட்டாரு, நான் பாடின பாட்டெல்லாம் கடவுள் எனக்கு கொடுக்கலப்பா, உலகத்திலிருந்து நான் அப்படியே உள்வாங்கி கொண்டு அதை நான் வேறொரு வடிவத்துல கிறிஸ்தவ வடிவத்துல கொண்டு வந்து நான் கொடுத்துருக்கிறேன் அப்படிங்கிறது கொடுத்துட்டாரு. சாரோ நவ நவரோஜினி அம்மா அவங்கள பத்தி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்களை குறித்து ஒரு சாட்சி கேட்டேன். அவங்க பாடல் எப்படி எழுதுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஃபார்ட்டி டேஸ் உபாசம் போடுவாங்க. நாற்பது நாள் உபாசம் போய் ஆண்டவர் சமூகத்துல உட்காந்துருவாங்க. ஆண்டவர் சமூகத்துல ஜெபிக்க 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 வேதத்தை வாசிக்க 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 நாற்பது நாள் முடிஞ்சு வெளியே வரும்போது பாத்தீங்கன்னா ஒரு பத்து பாடலோடு வருவாங்க. இப்படிதான் அவங்க பாடல் தேவ சமூகத்திலே இருந்து கற்றுக்கொண்டு எழுதப்பட்ட பாடல் தான் அவங்க பாடின பாடல் தான். அன்னைக்கு இருக்கிற பரிசுத்தவான்கள் அப்படிதான் பாடல் பாடினாங்க. தாவீது எங்கே உலக அறிவை பார்த்தா பாட்டு எழுதினாரு, எவ்வளவோ சங்கீதங்களை பாடல் எழுதியிருக்கிறாரு. உலக ஞானத்தை வச்சு அவரு பாட்டு எழுதினாரு. நல்லா கவனிங்க, வேதாகமத்தில் இருக்கிற நிறைய பாடகர்கள் இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் உலகத்தை மிங்கிள் பண்ணி பாடல, கடவுளுடைய ஆவியானவர் அவங்க கொடுத்த அந்த அறிவின்படி என்ன செஞ்சாங்க, பாட்டு பாடினாங்க அவங்க. சோ இன்னைக்கு பாட்டுன்னு வர்றது பூரா ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். உங்களுக்கு சில நேரத்துல அந்த இசை சமாதானத்தை கொடுக்கலாம். நீங்க உலகத்துல ஒரு ஒரு நாடகம் போடுறாங்கன்னு வச்சுக்கலேன், ஒரு நாடகம் போடுறாங்க, ஒரு சினிமா எடுக்கிறாங்க, அதுல உள்ள சில காட்சிகள்லாம் பார்த்தோம்னா உங்களை கண்ணீரை வள வைக்கும், ரொம்ப சோல்ஃபுல் டச்சிங்கா இருக்கும். அதனால அது அப்படியே ஒரு ஆவிக்குரிய பர பரவச நிலைமை நம்ம புரிஞ்சுக்க கூடாது. அதே மாதிரி கிறிஸ்தவ பாடல்கள் என்கிற போர்வையில கூட உங்களுக்கு ஒரு ஆறுதலை கொடுக்குற மாதிரி இருக்கலாம், அந்த இசை உங்களுக்குள்ள ஒரு சமாதானத்தை கொடுக்குற மாதிரி இருக்கலாம். ஆனா அது எல்லாம் கடவுள் கொடுத்தது நீங்க நினைச்சுக்க கூடாது. ஏன்னா இன்னைக்கு எப்படி துரு உபதேசங்கள் இருக்குதோ, எப்படி வந்து கள்ள போதனைகள் இருக்கிறதோ, வேத வசனத்தை எப்படி திரித்து பேசுறாங்களோ, இன்னைக்கு போதனையை காட்டிலும் பாடல்கள்ல நிறைய துருபதேசங்கள் கலக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு பாடல் வடிகளையும் எடுத்து பாருங்க. அது இன்னைக்கு கிறிஸ்து நமக்கு கொடுத்த உபதேச அடிப்படையில் இருக்கிறதா என்பதை சிந்திங்க. இன்னைக்கு நிறைய பாடலை குறிச்சு பாக்குறோம். பழைய ஏற்பாட்டுல சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம இருக்கிற பாட்டை பூரா எடுத்து அதை பாடல எழுதுனாங்க. கால் மிதிக்கும் தேசம் எல்லாம், ஆபிரகாம் கால் மிதித்த தேசமெல்லாம் அவருக்கு சொந்தமா கொடுத்தாரு. வர்ற எல்லா பரிசுத்தவான்களும் கால் மிதிச்ச தேசமெல்லாம் அவருக்கு சொந்தமாச்சா? தாவீது கால் மிதிச்ச தேசமெல்லாம் அவருக்கு சொந்தமாச்சா? அல்லது பேதுரு கால் மிதிச்ச தேசமெல்லாம் ஆண்டவருக்கு சொந்தமாச்சா? எந்த இடமும் அவருக்கு அவருடைய சொத்தாக மாறினது. அந்த நிலப்பகுதி அவருடைய சொத்தாக. ஆனா இன்னைக்கு அந்த அடிகள் எல்லாம் எடுத்து அப்படியாக பாடல் பாடி இன்னைக்கு அதை அப்படியே எடுத்துக்கிட்டு சிலரெல்லாம் போடுறாங்க. கட்டாத வீட்டிலே நீ குடியிருப்பாய், நடாத திராட்சை தோட்டத்தை சாப்பிடுவாய். இன்னைக்கு சில விசுவாசிகள்லாம் அந்த நம்பிக்கையில இருக்கிறாங்க. நான் கட்டி வைக்காம எவனோ கட்டி வச்ச வீட்டை என்ன கடவுள் குடியிருக்க செய்வாரு, அடுத்தவன் சம்பாதித்த சொத்தெல்லாம் நான் அனுபவிக்கும்படி கடவுள் செய்வார் இப்படின்னு வேத வசனங்களை தவறாக புரிந்து கொண்டு இன்னைக்கு ஒரு ஒரு போலியான நம்பிக்கைகளுக்குள்ளாக, ஒரு மூட நம்பிக்கைக்குள்ளாக போயிட்டாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? நிறைய பாடல்கள், நிறைய பாடல்கள்ல துருபதேசங்கள் வழிஞ்சு கிடக்குது. இயேசு கிறிஸ்துவ சமாரியனுக்கு ஒப்பிடுறது, நல்ல சமாரியன் எங்க இயேசு கிறிஸ்து சமாரியன் எந்த இடத்துல இருக்குது? அங்க ஒரு ஓமை யூதர்களுக்கு புரிய வைக்கும்படி கடவுள் வந்து சமாரியரையும் யூதர்களையும் சமாதானப்படுத்தணும். ஏன்னா ரெண்டு பேரும் வந்து பிரிஞ்சு இருக்கிறாங்க, இவங்களை அவங்களும் ஒட்டாம இருக்கிறாங்க. ஆனா ரெண்டு பேரும் தேவனுடைய பிள்ளைகள் தான். சமாரியர்களும் இஸ்ரவேல் மக்களுடைய அந்த கூட்டமைப்பு தான். யூதர்கள் வந்து தனியா நாங்க ரொம்ப பர்ஃபெக்ட் நினைச்சு பிரிஞ்சு இப்ப நிக்கிறாங்க. இப்ப இப்ப இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஒண்ணு செய்கிறதுக்காண்டி சொல்லப்பட்ட ஓமைய அதுக்கு ஒரு பாடல் பாடி இயேசுவை சமாரியனாக்கி கடைசியில இப்படி எல்லாம் நிறைய துருபதேசங்கள் பாடல் வாயிலாக வருகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க கேட்கிற பாடல் வரிகளையும் கொஞ்சம் அனலைஸ் பண்ணுங்க. அது உண்மையிலேயே உங்க புத்தியை அது சந்தோஷப்படுத்தலாங்க, ஒரு மாதிரி பரவசத்தை கொடுக்கலாம். சத்தியம் இருக்கிறதா? என்னைக்குமே உலக காரியங்கள் நம்ம மனதை மயக்கும். எப்படி ஏதேன் தோட்டத்துல ஆண்டவர் விளக்கின கனி பார்வைக்கு அது ரொம்ப அழகா புசிப்புக்கு இன்பமா தோன்றுச்சோ, இந்த உலகத்துல இருக்கிற எல்லாம் நமக்கு கவர்ச்சிகரமா தான் இருக்கும். ஆனா அது தேவனை விட்டு நம்ம பிரிச்சிடும். அது மாதிரி ஆவிக்குரிய மெழுகு பூசி இன்னைக்கு நிறைய விஷயங்கள் வருது. அங்கங்க சினிமா பாட்டு டோன்லயே, சினிமா பாட்டு ராகத்திலேயே அங்கங்க கொஞ்சம் மானே தேனே போடுற மாதிரி, அங்கங்க கொஞ்சம் இயேசு ஆவியானவர் அபிஷேகன் போட்டு அப்படியே லோகத்தனமான விஷயம். இதை நம்ம ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரத்துல ரெண்டாம் வசனத்துக்கு கூட வாசிக்கிறோம். நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல். சோ எந்த ஒரு விஷயத்திலையும் ஒரு ஆவிக்குரிய மனுஷன் பிரபஞ்சத்தின் ஒத்த வேஷம் தெரியக்கூடாது. ஜான் ஜெபராஜ் தம்பி தெளிவா சொல்றார், இந்த பிரபஞ்சத்தினுடைய ஒத்த வேஷத்தை நான் எடுத்து உள்வாங்கி அதை கேட்ச் அவுட் பண்ணி நவீனத்துவமாக கிறிஸ்தவத்துக்குள்ள பாட்டு நான் கொண்டு வரேன் அப்படிங்கிறார். இதனால என்ன பயன்? வீண் பெருமைக்கும் வீண் ஆடம்பரமான விஷயங்களுக்கும் வீண் ஐஸ்வர்ய பெருமைக்கும் பகட்டான வாழ்க்கைக்குமே இவருடைய பாடல்கள் எல்லாம் வித்திட்டு வைத்திருக்கிறதே ஒழிய யாரும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே இவருடைய பாடல்ல முன்னேறி பக்திக்குள்ளே வளர்ந்து வசனத்திலே விருத்தி அடைந்ததாக இல்லை. நீங்க பாடல் பாடினா கூட அது வசன அடிப்படையில இருக்கும், இருக்க வேண்டும். அதுவும் புதிய ஏற்பாட்டு தேவனுடைய புதிய உடன்படிக்கைக்கு ஏற்ற விதமாக இருக்கணும். பழைய உடன்படிக்கையில போய் தேடக்கூடாது பாட்டு எழுதுறதுக்கு. சோ இன்னைக்கு பாடல் வரிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா பழைய உடன்படிக்கைக்குரிய வார்த்தைகள் தான் புகுத்தப்பட்டு நிறைய இருக்குது. உம் நிறைய பாடல்கள் இருக்குது. பத்தில் ஒரு பங்கு நீ கொடுத்த வானத்தின் நிலம், இது யாருக்கு கொடுத்தது? இஸ்ரவேல் நாட்டுக்கு தேவன் கொடுத்தது. புறஜாதிகளா நமக்கு எங்கேயாவது வேதாகமம் அப்படி ஒரு சட்டம் இருக்கிறதா?
அந்த சட்டமும் கூட ஏழை எளிய மக்கள் சாப்பிடுவதற்காக, சொத்து பத்து இல்லாம தேவனுக்கு மட்டுமே கதியாக கர்த்தரையே தன் பங்காக வச்சிருக்கிற லேவி கோத்திரத்துக்கு உணவளிக்கும்படி கர்த்தர் வச்ச ஒரு சிஸ்டம், அந்த நாட்டுக்கு வச்ச சிஸ்டம். இன்னைக்கு எந்த ஊழியனும் அப்படி இல்லை. லேவிய லேவியர்களுக்கெல்லாம் அன்னைக்கு எந்த சொத்து பத்து இல்லை, எந்த நிலபுலங்களும் அவர்களுக்கு இல்லை. அப்படிப்பட்ட ஒரு அர்ப்பணிக்கப்பட்ட வாழ்க்கை தான் அன்னைக்கு தேவனுடைய ஊழியர்கள் இருந்தாங்க. இன்னைக்கு அப்படி இல்லையே. விசுவாசிகள்லாம் ஒண்ணு இல்லாம உட்கார்ந்துருக்கான். பாஸ்ட் கார்லையும் சொகுசு பங்களாவையும் குடியிருக்கிறார். இன்னைக்கு நிலைமை அப்படியே வேற மாதிரியே இருக்குது. சோ பாடல்கள் இன்னைக்கு தவறான உபதேசங்களை அநேகருக்கு கொண்டு போய் சேர்க்கிறது. பாடல்களை குறிச்சு எச்சரிக்கையா இருங்க. இன்னைக்கு ஜான் ஜெபராஜ் போன்றவங்க சில நவீனத்துவமான பாடல் என்று சொல்லிக்கொண்டு உலகத்தரமான எல்லா விஷயத்தையும் உள்ளே கொண்டு வந்து, உலகத்தினுடைய எல்லாவித மேன்மைகளையும் உள்ள கொண்டு வந்து, உலகத்தினுடைய எல்லா பண இச்சைகளையும் உள்ளே கொண்டு வந்து, ஆடம்பத்துவங்களை உள்ளே கொண்டு வந்து மக்களை வஞ்சிக்கிறாங்க. அதனால நீங்க கேட்கிற ஒவ்வொரு பாடல்களும் அது ஆவிக்குரியதா என்பதை சிந்தித்து பாருங்கள். ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் நிதானித்து சோதித்தறிகிறான். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து காக்கட்டும். God bless you.